தமிழ் திங்கிங் கிரியேஷனிற்கு வரவேற்கிறோம். இன்று மனித உடல் பற்றிய தகவல்களை பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள். மனித முகத்தில் உள்ள எலும்புகளின் எண்ணிக்கை என்ன? ஏ பத்து, பி பன்னிரண்டு, சி பதினான்கு, டி பதினாறு. பதில் சி பதினான்கு. மனித மூளையில் உள்ள தாமிரத்தின் அளவு எவ்வளவு? ஏ ஐந்து கிராம், பி ஆறு கிராம், சி ஏழு கிராம், டி எட்டு கிராம். பதில் ஆறு கிராம். மனித உடம்பில் உள்ள நரம்புகளின் மொத்த நீளம் எவ்வளவு? ஏ அறுபத்தாறு மீட்டர், பி அறுபத்தெட்டு மீட்டர், சி எழுபது மீட்டர், டி எழுபத்திரண்டு மீட்டர். பதில் டி எழுபத்திரண்டு மீட்டர். மனித நாக்கின் சுவை அறிய உதவும் நரம்புகளின் எண்ணிக்கை என்ன? ஏ மூவாயிரம், பி நாலாயிரம், சி ஐயாயிரம், டி ஆறாயிரம். பதில் ஏ மூவாயிரம். பிறந்த குழந்தையின் உடலில் உள்ள மொத்த எலும்புகளின் எண்ணிக்கை என்ன? ஏ இருநூற்று எழுபது, பி இருநூற்று தொண்ணூறு, சி முன்னூறு, டி முன்னூற்று பத்து. பதில் சி முன்னூறு. குறிப்பு: வளர்ந்த மனிதனின் உடலில் இருநூற்று ஆறு எலும்புகள் இருக்கும். வளரும்போது எலும்புகளின் இணைவால் குழந்தைகளுக்கு முன்னூறு மற்றும் பெரியவர்களுக்கு இருநூற்று ஆறு என மாறுபடுகிறது.